Hey hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கூகுள் பேலேருந்து எப்படி லோன் எடுக்கிறது அப்படிங்கிறத லைவ் ப்ரூஃபோட வந்து நான் உங்களுக்கு ஷோ பண்ண போகிறேன். ஸோ நிறையா பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூகுள் பே வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஸோ அது இல்லாமல் நிறைய பேர் லோன் வந்து தேடிட்டு இருப்பீங்க. ஸோ அவங்க எல்லாமே வந்து கூகுள் பேல ஈஸியாக லோன் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே டைரெக்டாக போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு சின்ன இன்ஃபர்மேஷன், இந்த ஒரு video just for education purpose only தான். உங்களுக்கு லோன் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா உங்களுடைய சொந்த விருப்பத்தின் பேரில் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ உங்களை லோன் எடுக்க சொல்லி யாரும் கட்டாயப்படுத்த கிடையாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் சேனலை மட்டும் ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு போங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க நம்ம டைரெக்டாக வீடியோக்குள்ளார போகலாம். நம்ம கூகுள் பே பொறுத்த வரைக்கும் மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்காண்டி யூஸ் பண்ணுவோம். ஆனால் இதில் வந்து நமக்கு தெரியாமல் நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் ஒரு ஆப்ஷனாக நாம் இன்றைக்கி எப்படி ஆன்லைனில் வந்து லோன் இதிலே அப்ளை பண்ணி வாங்குறது, அப்புறம் வந்து கிரெடிட் கார்டு அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து பார்க்கலாம். ஸோ நம்ம அதில் ஃபஸ்ட்டாக வந்து நம்ம இன்றைக்கி எப்படி லோன் அப்ளை பண்ணி வாங்குறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஸோ இதில் லோன் அப்ளை பண்ணுறதுக்கு உங்கள்கிட்ட வெறும் ரெண்டே ரெண்டு ப்ரூஃப் மட்டும் இருந்தால் போதும். ஆதார் கார்டு, பேன் கார்டு, இது ரெண்டு மட்டும் இருந்தால் போதும். ஈஸியாக லோன் அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இவங்க எதை வச்சு நமக்கு லோன் கொடுக்குறாங்க அப்படின்னா, இந்த கூகுள் பே வந்து மற்ற லோன் அப்ளிகேஷனோட அவங்களோட லிங்க் லிங்க்கில் வந்து இருப்பாங்க. ஸோ நம்ம இது மூலியமாக வந்து நம்ம அப்ளை பண்ணும்போது நமக்கு ப்ராசஸிங் ஃபீஸ், ஒருவேளை நமக்கு லோன் கிடச்சி அப்படின்னா ப்ராசஸிங் ஃபீஸ்லேயும் வந்து அவங்க கொடுக்குற கோடை வந்து நம்ம யூஸ் பண்ணோன்னா அதுலேயும் நமக்கு வந்து நிறையா டிஸ்கவுண்ட்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஒருவேளை உங்களுக்கு லோன் கிடச்சிருச்சுன்னா அந்த மெர்ச்சன்ட்டுக்குள்ளேயே நீங்கள் டைரெக்டாக போயிட்டு மற்ற விஷயங்களில் வந்து பார்த்துக்கலாம். ஸோ அது எல்லாத்தையுமே வந்து நான் ஃபுல்லாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய கூகுள் பே வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா டாப்பில் சர்ச் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ஆப்ஷனை வந்து டச் பண்ணுங்கள். அந்த ஆப்ஷனை வந்து டச் பண்ணி நீங்கள் நான் இப்போ நான் சொல்கிற மாதிரி அடிங்க, பே மீ அப்படின்னு சொல்லி அடிங்க, பிஏஒய் எம்இஒய் அப்படிங்கிற மாதிரி அடிங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பி இந்த இடத்துல ஆரஞ்சு கலரில் பி போட்டு ஒன்று வந்திருக்கு பார்த்தீங்களா, பே மீ அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கோங்க. அதுவும் டச் பண்ணோடனே இந்த இடத்துல கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கெட் ஸ்டார்ட் அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாங்க. ஸோ அந்த இடத்த வந்து நீங்கள் கொடுத்துக்கோங்க. ஸோ இப்போ வந்து இந்த இடத்துல வந்து பாருங்கள், இந்த இடத்துல அவைலபிள் லிமிட் ஜீரோ பர்சன்ட் சொல்லிட்டு இருக்குது. என்கிட்ட ரெண்டு கூகுள் பே இருக்குது. ஆல்ரெடி ஒரு கூகுள் பேயில் வந்து எனக்கு வந்து இதில் வந்து லோன் கிடச்சிருச்சு, அதாவது கிரெடிட் லிமிட் வந்து கிடச்சிருச்சு. ஸோ இது ஜஸ்ட்டு வந்து எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறது அப்படின்னு காட்டுறதுக்கோசரம் இதை நான் வந்து இப்போ இதுக்குள்ளார வந்திருக்கேன். இந்த அப்ளை அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணோன்னா உங்களுடைய மெயில் ஐடி எல்லாமே வரும். ஸோ அதை வச்சு நீங்கள் சைன்இன் கொடுத்துருங்க. அடுத்து வந்து உங்களுடைய மொபைல் நம்பர் கேட்குறாங்க. ஸோ அடுத்து அதுக்கு வந்து அளவு வந்து கொடுத்துருங்க. இப்போது உங்களுடைய மொபைல் நம்பருக்கு வந்து ஒரு ஓடிபி ரிசீவ் ஆகும். ஸோ அந்த ஓடிபியை ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு முதல்ல இந்த இடத்துல வந்து இந்த ரெஃபர் கோடுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து எதுவுமே ஃபில் பண்ண தேவை கிடையாது, ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இங்கே கூட ஒரு பாக்ஸ் இருக்கு பாருங்க, இந்த பாக்ஸை வந்து டிக் பண்ணிவிட்டு கண்டினியூ அப்படிங்கிற வந்து கிளிக் பண்ணுங்கள்.
ஓகே, ஆல்ரெடி முன்னாடியே இதையும் நான் வந்து ரெஜிஸ்டர் பண்ணி முடிச்சிட்டேன் போல இருக்குது. ஸோ அதனால் டைரெக்டாக எம்பின்னு கேட்குது. இப்போ வந்து நான் என்னோடய எம்பின் வந்து போட்டுட்டு, ஓகே, எம்பின் வந்து போட்டுட்டு குட் not வெரிஃபைன்னு வருது. ஸோ அதனால் இ வெரிஃபைன்னு ஒன்று கேட்குது. அது வந்து என்னென்னு பார்த்துடலாம். அடுத்து மேனுவல் வெரிஃபைன்னு ஒன்று இருக்குது, அது கொடுத்துடலாம். ஓகே, இப்போ உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங்கில் வந்து இப்படி தான் வந்து கேட்கும். என்னென்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேம் ஆஃப் பான் கார்டு அப்படின்னு சொல்லி கேட்குது. உங்களுடைய பேன் கார்டில் என்ன நேம் இருக்கோ சேம் அதே நேம் வந்து இந்த இடத்துல வந்து நீங்கள் கொடுக்கணும். ரெண்டாவது வந்து பேன் கார்டு நம்பர், பேன் கார்டில் என்ன நம்பர், பேன் கார்டு நம்பர் உங்களுக்கு தெரியல, அந்த நம்பர் கரெக்டாக அந்த இடத்துல வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து வந்து டேட் ஆஃப் பர்த் வந்து இந்த இடத்துல கொடுத்துக்கோங்க. எல்லாமே வந்து மேக்ஸிமம் பேன் கார்டில் இருக்க மாதிரி தான். எதுக்குமே வந்து ஃபோட்டோவெல்லாம் எடுத்து அப்ளை பண்ண தேவை கிடையாது. உங்கள்கிட்ட பேன் கார்டில் என்ன நம்பர்ஸ் இருக்கோ அந்த நம்பர்ஸை மட்டும் இதில் எல்லாமே ஃபில் பண்ணால் போதும். அடுத்து மேலாக ஃபீமேலாக வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து அட்ரஸ் அண்ட் ஆதார் கார்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல ஒவ்வொரு பாக்ஸாக வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ ஆதார் கார்டில் என்ன டோர் நம்பர் இருக்கோ அதை கொடுத்துக்கோங்க. அடுத்து வந்து ஸ்ட்ரீட், அதுக்கடுத்து அட்ரஸ் ஃபுல்லாக வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. கீழே வந்து பாருங்கள், இந்த இடத்துல பின்கோடு கொடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து சிட்டி, இந்த இடத்துல வந்து பின்கோடை நீங்கள் இப்போ வந்து கொடுத்தீங்கனாலே, இப்போ வந்து நான் ஏதோ ஒரு பின்கோடு கொடுக்குறேன் பாருங்கள். கொடுத்தோன்னே இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் அதோட ஊர் பேர் வந்து வந்துருச்சு. ஓகேங்களா. இப்போ நெக்ஸ்ட் வந்து சாரி இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்லோடு பண்ண சொல்கிறாங்க. Aadhaar card front and back. இதில் வந்து ஃபோட்டோஸ் வந்து கேட்குறாங்க. சாரி, நான் முன்னாடி எதுவும் கேட்க மாட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரெஜிஸ்டர் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஆதார் கார்டு இருக்குது பார்த்தீங்களா, அதோடைய ஃப்ரண்ட் ஃப்ரண்ட்டு ஃபோட்டோ எடுத்து இதில் அப்லோட் பண்ணிக்கோங்க. இது வந்து பேக் வந்து டச் பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டோரேஜ் அப்புறம் கேமரான்னு வருது பார்த்தீங்களா. ஒரு வேளை உங்கள்கிட்ட ஆன்லைன்லேயே, அதாவது ஆல்ரெடி நீங்கள் ஃபோட்டோ வச்சுருந்தீங்க அப்படின்னா ஃபைல் ஸ்டோரேஜுக்குள்ளார போய்ட்டு அப்லோட் பண்ணிடுங்க. அப்படி வந்து நீங்கள் இப்போ தான் கையில் தான் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல ஃபோட்டோ அப்படிங்கிறத கொடுத்து ஃபோட்டோ எடுத்து அவங்க அப்ளை பண்ணிடுங்க. அதே போல் இந்த இடத்துல வந்து பாருங்கள் அப்லோட் பேன் கார்டுன்னு இருக்குது. ஸோ அதே மாதிரி பேன் கார்டோட ஃப்ரண்ட் சைடு எடுத்து அப்லோட் பண்ணிடுங்க. இங்கனுக்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைவ் செல்ஃபின்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல வந்து உங்களுடைய செல்ஃபி வந்து எடுத்து அப்லோட் பண்ணிட்டு சேவ் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் நீங்கள் எல்லாமே சேவ் கொடுத்த உடனே சிஸ்டம் வந்து கொஞ்சம் நேரம் வந்து லோடிங் ஆகும். லோடிங் ஆனோன்னா உங்களுக்கு எவ்வளோ க்ரெடிட் லிமிட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அதுவே வந்து கால்குலேஷன் பண்ணிட்டு கொடுத்துரும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து நான் என்னோடய கூகுள் பே ஓப்பன் பண்ணிக்கிட்டு இருங்க, பேக் வந்துடுறேன். ஓகே, தான் ஹோம் பேஜு. நீங்கள் எல்லாமே கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ எனக்கு வந்து இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் அவைலபிள் லிமிட்டுன்னு சொல்லிட்டு நாலாயிரம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அவ்வளோதான் இருக்கும், இதில் வேறு ஒன்றுமே இருக்காது. ஒருவேளை நீங்கள் உங்களுடைய கிரெடிட் லிமிட் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னாலும் பண்ண முடியாது. அவங்க எப்போயாவது நீங்கள் எடுத்து எடுத்து லோன் கரெக்டாக ரீபே பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து இன்க்ரீஸ் பண்ணி விடுவாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே வந்து கம்ப்ளீட்டில் இருக்குது. K Y C, bank details, bank statement, pro professional details எல்லாமே வந்து கம்ப்ளீட்டில் இருக்குது. எல்லாமே வந்து நான் கொடுத்ததுனால எனக்கு லோன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், அப்ளை now அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை வந்து நான் கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு மேலே வந்து லோன் டைப் கேட்குறாங்க. ஸோ லோன் டைப்பில் வந்து இந்த கிரெடிட் லைனை வந்து கொடுத்துக்கிறேன். ஸோ இந்த இடத்துல லோன் அமௌண்ட் கேட்குறாங்க. எக்ஸாம்பிளுக்கு நாலாயிரம் வந்து கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு இடத்துல செலக்ட்டு ரீபேமெண்ட் டேட்டுன்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ நிறையா டேட்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் உங்களுக்கு எந்த டேட்டு விருப்பமோ அந்த டேட்டை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஏழு பதினொன்று இதை நான் செலக்ட் பண்ணுறேன் அப்படின்னா எனக்குள்ளே சி கால்குலேஷன் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து இருக்கும். ஸோ அந்த ஆப்ஷனை வந்து நான் டச் பண்ணிட்டேன் அப்படின்னா தெரியும் என்ன அப்படின்னா, நம்ம டோட்டல் அமௌண்ட் வந்து பாருங்கள், டோட்டல் நாலாயிரம் வந்து நம்ம வந்து எடுக்கிறோம். ஸோ இதில் வந்து நமக்கு ப்ராசஸிங் ஃபீஸ் நானூறுரூவா, ஜிஎஸ்டி எழுபத்தி ரெண்டு ரூபா எடுத்துக்கிறாங்க. ஸோ மொத்தமாக நானூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா இந்த லோனுக்கு வந்து எடுத்துக்கிறாங்க. ஸோ நம்மளோட அக்கௌண்ட்டுக்கு எவ்வளோ கிடைக்க போகுது அப்படின்னா மூவாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டு ரூபா நம்மளுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து கிடைக்கும். ஓகேங்களா? அதாவது நாலாயிரம் ரூபாயில் நானூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா எடுத்துக்கிட்டு மீதி காசை நம்மளுடைய அக்கௌண்ட்டில் போட்டு விடுவாங்க. ஸோ இதில் வந்து ரோ லோன் ரீசன் ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணிவிட்டு கீழே கன்டினியூ அப்படிங்கிறது வந்து கிளிக் பண்ணிட்டீங்கன்னா போதும். இதில் வந்து இன்ஸ்டண்ட்டாக கிடைக்குமானா இன்ஸ்டண்ட்டாக வந்து கிடைக்காது. அவங்க ரிவ்யூ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கொடுப்பாங்க. டுவெல் ஹவர்ஸ் ஆகும், கண்டிப்பாக டுவெல் ஹவர்ஸ் ஆகும். டுவெல் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆகும். ஓகேங்களா? அதுக்குள்ளே நான் ஏன்னா நான் ரெண்டு டைம் இந்த இந்த இடத்துல சைடில் தள்ளுறேன் பாருங்களேன், நான் ரெண்டு டைம் வந்து நான் எடுத்து யூஸ் பண்ணியிருக்கேன். அதனால தான் நான் சொல்கிறேன், எனக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே தான் எனக்கு வந்து லோன் கிடச்சிச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவுக்கு நான் சொன்ன தகவல்கள்லாம் உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதில் வந்து இன்னுமே நிறையா